Hello my dear friends, இன்னைக்கு சர்ப் கோகார்ட் ட்ராக்குக்கு வந்திருக்கோம். நல்ல ஒரு race நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து இந்த கேரளா பாய்ஸ் ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க, நல்ல வண்டி ஓட்டுறாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோலாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஒப்பீனியனை இந்த கமெண்ட்லேயும் போடுங்க. ஓகே, பாய். இங்க வந்து என்ட்ரி ஃப்ரீ தான். யார் வேணா வந்து உட்காந்து பார்க்கலாம். இங்க காஃபி ஷாப்லாம் இருக்கு, சேர் டேபிள்லாம் போட்டிருப்பாங்க. ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களோட வாங்க. இந்த குவைட்டி ஃபேமிலி, இந்த பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்திருக்காங்க ஓட்டுறதுக்கு. இவர் வந்து ஃபியூச்சர் ரைடர். அவர் பாருங்க, ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ என்ஜாய் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்களுடைய ஒப்பீனியனை சொல்லுங்க. பாய்.